வணக்கம், ராணி கிச்சன். இப்போ நான் மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். மாங்காய் சாதத்துக்கோசம் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரிங்க, அந்த மாங்காவை நல்லா துருவி இப்படி எடுத்துட்டேன். நல்லா துருவி எடுத்துட்டேன். கையில் படாமல் இப்படி துருவி எடுத்துங்க. என்ன சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இதை போல் பண்ணி பூ போல் இருக்குது பாருங்கள். எடுத்துருங்க. வாங்க, கடாயில் எண்ணெய் போட்டேன். எண்ணெய் சுடுது. தேவையான கடுகு போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. மாங்காய் சாதம் நல்லா கோல்டு கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். தேவையான பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். கழுவி வச்சுக்கிற கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவை, கலருக்கோசம் கொஞ்சம் தேவையான மஞ்சள் பொடி போதும். ஒரு சிட்டிக்கு மஞ்சள் பொடி. இப்போ வந்து துருவி வச்சுக்கிற மாங்காய் அப்படியே லேசாக தொழவி கொடுத்துக்கலாம். அப்படியே போட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நான் வந்து 350 கிராம் மாங்காய், 1/2 கிலோ அரிசி, அதுக்கு தேவையான உப்பு போட்டு கலந்து கொடுத்துடலாம். நல்லா மாங்காய் வெந்துடுச்சு. இதை ஏதோ நான் 1/2 கிலோ அரிசி போட்டு சாதம் வச்சு வச்சுருக்கேன் பற்றி ஆற வச்சு அதுக்குள்ளே போட்டு கலரிடலாம். இப்போ ஸ்டவ் நிறுத்திடலாம். இதில் போட்டு கலரிக்கலாம். மாங்காய் சாதம். இதுக்கு வந்து முட்டை சாதம், முட்டை பொரியல் வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் தொட்டுக்கலாம். மாங்காய் சாதம் செய்திருக்கேன். மாங்காய் சாதம் என்ன சூப்பராக செய்திருக்க பாருங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். ராணி கிச்சனை மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு பண்ணலாம், முட்டை பொடி மாஸ் பண்ணலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும் மாங்காய் சாதத்துக்கு. சரி, என் சின்ன பொண்ணு கொடுக்குறேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லா. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.